அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு சிக்கன் குழம்பு தாங்க செய்ய போகிறேன். சிக்கன் குழம்பு எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஹாஃப் கேஜி முள்ளு சேர்த்து சிக்கன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கழுவிட்டு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக தயிர், கொஞ்சம் உப்பு ரெண்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். தயிர் வந்து ஒரு கால் கப்பு வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ இதை கலந்து வச்சிடலாம். அடுத்து வந்து குழம்பு எப்படி செய்யுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்திருக்கேன். இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் மல்லி வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இதுலேட்டு அரை ஸ்பூன் மிளகு வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூன் ஜீரகம். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு லவங்கம் சேர்த்துக்கிறேன். அடுத்து சின்னதாக ஒரு ஸ்டார் பூ சேர்த்துக்கிறேன். அதாவது ஸ்டார் பூ வந்து ஒரு பூவில் வந்து ஒரு கால் பாகம் சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூன் பச்சரிசி வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இது பொரிஞ்சு பொரிஞ்சதுக்கு அப்புறம் இது இது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் இதில் ஒரு அஞ்சு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் வறுத்துக்கோங்க. அடுத்து இதுலேட்டு ஒரு சின்னதாட்டு ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் ரொம்ப இல்லை, கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துருக்கேன். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது பாருங்க, இது நல்லா வதக்கிட்டு இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து இப்போ இதை நல்லா வதக்கிட்டேன். இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். பாருங்க, தேங்காய் வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் அந்த சீரகம் எல்லாம் வறு வறுத்தோம்ல அந்த எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். இந்த இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் இதில் பல்லாரி வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன்.
அடுத்து இதுலேயே ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்க, வெங்காயம் வந்து இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கிறேன். பச்சை வாசனை போக இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதக்கிக்கணும். அடுத்து இந்த எண்ணெயில ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்து சேர்த்தாச்சு. இப்போ இதையும் நல்லா எண்ணெயில வந்து வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகா வத்தல். அடுத்து இதிலே கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் பெரிய தக்காளியாட்டு பெரிய தக்காளியா ஒரு தக்காளி வந்து நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கணும் இதில். அடுத்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நம்ம சிக்கன்ல கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அதனால இதுல கொஞ்சம் கம்மியாவே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதுல பெரிய முருங்கைக்காவா ஒரு முருங்கைக்காய் நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அடுத்து இதுலயே சிக்கன் வந்து சேர்த்துக்கிறேன். இதுல முருங்கைக்காய் சாரி உருளைக்கிழங்கு கூட போட்டு செய்யலாம். நாங்கள் வந்து சிக்கன் மட்டன் குழம்பு செய்யும்போது வந்து எந்த காய்கறி எதுவுமே இல்லாமல் செய்ய மாட்டோம். ஏதாவது உருளைக்கிழங்கு இல்லைன்னா முருங்கைக்காய், இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று சேர்த்து தான் செய்வோம். இப்போ முருங்கைக்காவும் சிக்கனும் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மூடி வச்சிடலாம். இதை ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் இதை வந்து தண்ணி வந்து தண்ணி வந்து ஊற்றாம இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது மூடி வச்சுட்டு கொஞ்சம் வேகணும். கத்திரிக்காய் முருங்கைக்காவும் சிக்கனும் கொஞ்சம் வேவரந்தினி மூடி வச்சிடலாம். குழம்பு பார்த்துடலாம். பாருங்க, ஒரு பாதி அளவு சிக்கனும் முருங்கைக்காயும் வெந்து வெந்திருக்குது. இப்போ இதில் மசாலா வந்து ஊற்றிக்கிறேன். அரைச்சி வச்சிருக்கோம்ல அதை ஊற்றிடலாம். அடுத்து இதில் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். தண்ணி வந்து கூட கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கணுங்க. இன்னும் பாதி பாதி தானே வெந்திருக்கு. இன்னும் சிக்கனும் முருங்கைக்காய் ஃபுல்லாக வேகணும். அந்த நல்லா பச்சை வாசனை போக கொதிக்க வச்சிடலாம், வேக வச்சிடலாம். அவ்வளோதாங்க, சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ முருங்கைக்காய் சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்பு வந்து இறக்கிடலாம்.
சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.